இந்திய நூலக அறிவியலின் தந்தை டாக்டர் எஸ்.ஆர். ரங்கநாதன் பிறந்த நாளை முன்னிட்டு 133ஆம் ஆண்டு நூலகர் தின விழா கொண்டாடப்பட்டது. இந்திய நூலக அறிவியலின் தந்தை டாக்டர் எஸ்.ஆர். ரங்கநாதன் பிறந்த நாளை முன்னிட்டு 133ஆம் ஆண்டு நூலகர் தின விழா பாரதிதாசன் பல்கலைக்கழக நூலக மற்றும் தகவல் அறிவியல் துறை மற்றும் நாட்டு நலப்பணிகள் திட்டம் இணைந்து நடத்தினர். சிறப்பு விருந்தினர்களாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் பங்கேற்று மாணவர்களை வாழ்த்தி உரையாற்றினர். தமிழ்நாடு அரசு கல்லூரி கல்வி ஆணையர் சுந்தரவள்ளி, துணைவேந்தர் குழு உறுப்பினர்கள் ராஜேஷ் கண்ணன், சக்தி கிருஷ்ணன், பதிவாளர் முனைவர் காளிதாசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வினை நூலக மற்றும் தகவல் அறிவியல் துறை பேராசிரியர் டாக்டர் ஆர். பாலசுப்ரமணி ஒருங்கிணைத்தார். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், பல்கலைக்கழக தினக்கூலி அடிப்படையில்தான் பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்களா என்பது குறித்த கேள்விக்கு, நிதி பற்றாக்குறை நிலவும் சூழலில் இவர்களது கோரிக்கை குறித்து முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும். ஒரு ஆளுநர் செய்ய வேண்டிய கடமை என்ன என்பதை வரையறை செய்ய வேண்டும் என நீதிமன்றத்தை நாடிய முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர் வரையறை தந்தும் இன்னும் அதற்கும் கட்டுப்படாமல் நடக்கின்ற, அடம் பிடிக்கின்ற ஆளுநர் தமிழகத்தில் இருக்கிறார். அந்த இடர்பாடுகள் விரைவில் நீங்கும். அனைத்து கல்லூரிகளிலும் பாலியல் தொடர்பான இடர்பாடுகளை நீக்க குழு ஒரு வாரத்தில் அமைக்க உத்தரவிட்டுள்ளார். சம்பவங்கள் நடைபெறுவதை நீங்கள் சுட்டிக்காட்டுகிறீர்கள். காவல்துறை மூலம் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். தவறு யார் செய்தாலும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். மாணவர்களை கண்காணிக்க பல்கலைக்கழகம் கல்லூரி அளவில் குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அதையும் மீறி சில இடர்பாடுகள் வரும்பொழுது அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று உடனடி நடவடிக்கை துரிதமாக எடுக்கப்பட்டு எதிர்காலத்தில் இதுபோன்ற புகார் வராத வகையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். திமுக அரசு கொண்டு வரும் பல்வேறு திட்டங்களை தங்களின் திட்டம் என பல தலைவர்கள் தன் திட்டம் என சொல்வது இயற்கை. ஆனால் உலகத்தில் யாரும் எதிர்பாராத வகையில் தாயுள்ளம் கொண்ட ஈகை மனதோடு 21 லட்சம் குடும்பங்கள் பயன்பெறும் வகையில் அரிய திட்டத்தை கொண்டு வந்து தாயுமானவர் என்ற வார்த்தைக்கு முழு அர்த்தமாக மாறியிருக்கிறார் தமிழக முதலமைச்சர். இந்த நாடு அதை போற்றும். எனவே அதில் பட்டம் சூட்டிக்கொள்ள விரும்புபவர்களுடைய சொல்லும் செயலும் பொய் என்பதை நாடு நன்கறியும் என அவர் தெரிவித்தார்.
தினக்கூலியாக இருக்காங்க, நிரந்தரம் பண்ணணும்னு கோரிக்கை வைக்கிறாங்க.
பொதுவாக பணி நிரந்தரம் கோரிய மனுக்கள், கோரிக்கைகள் தொடர்ந்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கிறது. நிதிச்சுமையின் காரணமாகவும் முதலமைச்சரிடம் அதற்குரிய நடவடிக்கை எடுக்க சொல்லி கருத்து வழங்கியிருக்கிறோம். அவைக்கான நடவடிக்கைகள் அரசு மேற்கொள்ளும்.
தொடர்ந்து பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தருடைய பணியிடங்கள் காலி பணியிடங்களா மாறிட்டு வருது.
துணைவேந்தர் நியமனத்தில் ஏற்பட்டிருக்கிற இடர்பாடு என்பது என்ன என்பதை நாடறியும், நீங்களும் அறிவீர்கள், நானும் அறிவேன். இந்நிலையில் அந்த பணியை செம்மைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உச்சநீதிமன்றத்தை நாடி ஏழை எளிய நடுத்தர மக்கள் கல்வி பாதிக்கப்படக்கூடாது என்பதற்கு இந்தியாவில் முதன் முதலில் ஒரு ஆளுநர் செய்ய வேண்டிய கடமை என்ன என்பதை வரையறை செய்ய வேண்டும் என்று நீதிமன்றத்தை நாடிய முதல் முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர். வரையறை தந்தும் இன்னும் அதற்கும் கட்டுப்படாமல் நடக்கிற நடவடிக்கை ஆளுநர் தமிழகத்தில் இருக்கிறார். முட்டுக்கட்டைகள் எது வந்தாலும் அதை தட்டி எறிந்து விட்டு உயர்கல்வியும் பள்ளி கல்வியும் கண்போல் காப்பன் என்று சொல்கிற முதலமைச்சர் தலைமையில் கல்வித்துறை சிறந்த நிலையில் விளங்கும். அந்த இடர்பாடுகள் விரைவில் நீங்கும்.
தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்துல முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு இன்னும் புத்தகம் வழங்கப்படாம இருக்கு. ஆனா அவங்க ஃபீஸ்லாம் கட்டிட்டாங்க, எக்ஸாம் ஃபீஸ் கட்டுறதுக்கான டியூ டேட்டும் சொல்லிட்டாங்க. ஆனா இப்ப வரைக்கும் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு புத்தகம் அச்சிடப்படல, அதனால வழங்கப்படலன்னு பல்கலைக்கழக நிர்வாகம் சொல்றாங்க சார்.
மனு கொடுக்கணும்னு நிற்கிறாங்க.
விரைவில் பாடத்திட்டத்திற்கான புத்தகங்கள் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யும்.
நாமக்கல் மாவட்டத்தில் வந்து கல்லூரி மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காங்க. அதில் எஸ்எஸ்ஐ வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து கல்லூரி மாணவிகளுக்கு வந்து இந்த தற்காப்பு கலை பயிற்சிகள் இந்த மாதிரி முன்னேற்றம் பண்ணுறதுக்கான
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 2 தினங்களுக்கு முன்பு தமிழகம் முழுவதும் அனைத்து கல்லூரிகளிலும் பாலியல் தொடர்பான இணக்குகள் இடர்பாடுகள் நீக்குவதற்கு கல்லூரி அளவில் குழு அமைக்கப்பட வேண்டும் அறிவுறுத்தி ஒரு வார காலத்திற்குள் அந்த குழு அமைக்க வேண்டும் உத்தரவிட்டிருக்கிறார். ஆங்காங்கு சில இடர்பாடான சங்கடங்கள் நிகழ்வது உண்டு. அதை தான் நீங்களும் நாமக்கல்லை சுட்டிக்காட்டுகள். காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கும், உயர்கல்வித்துறையும் உரிய நடவடிக்கை. தவறுகள் யாரு செய்தாலும் தண்டிக்கப்படுவார்கள் என்பது உறுதி.
தூத்துக்குடியில பாலிடெக்னிக் கல்லூரி மாணவர் வந்து வெடிகுண்டு கொண்டு வந்த விஷயத்துல மாணவர்கள் 2 பேர் கடும் காயம் அடைஞ்சிருக்காங்க.
பார்த்து.
இந்த மாதிரி விஷயங்கள்ல மாணவர்கள் மீதான கண்காணிப்பை உயர்கல்வித்துறை
ஏய் தம்பி வா.
மாணவர்களை கண்காணிப்பதற்கு கல்லூரி அளவில் பல்கலைக்கழக அளவில் குழுக்கள் அமைக்கப்பட்டு அவைகள் கண்காணிக்கப்படுகின்றன. அதையும் மீறி சில இடர்பாடுகள் வருகிற பொழுது அரசின் கவனத்துக்கு சென்று உடனடியாக தீர்வு காணப்பட்டு அதற்குரிய துரித நடவடிக்கை மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். எனவே எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடக்காத வண்ணம் உயர்கல்வித்துறை செயல்படும்.
தாயுமானவர் திட்டம் வந்து தேமுதிக அறிக்கையில் கொடுக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லி பிரேமலதா சொல்லியிருக்காங்க. முதல்வருக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க.
பல தலைவர்கள் கழக அரசு கொண்டு வரும் திட்டங்களை தன் திட்டம் என்று பெயர் சாட்டிக் கொள்வது இயற்கை. ஆனால் உலகத்தில் யாரும் எதிர்பாராத ஒரு தாயுள்ளம் கொண்ட ஈகை மனசோடு கொண்டு வந்திருக்கிற ஒரு அரிய திட்டம் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் 21 லட்சம் குடும்பங்கள், வயது மூத்தோர், 70 வயதுக்கு வயது மூத்தோர், மாற்றுத்திறனாளி என்று ஒரு அரிய திட்டத்தை கொண்டு வந்து தாயுமானவர் என்ற வார்த்தைக்கு முழு அர்த்தமுள்ள முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் நிரூபித்திருக்கிறார். இதை நாடு போற்றும். எனவே அதில் பட்டஞ்சூட்டி கொண்டவருடைய சொல்லும் செயலும் பொய் என்பதை நாடும் நன்கறியும். தமிழ்நாடு முதலமைச்சர்.